குணப்படுத்த முடியாத நோய்கள் என்று ஒன்று இல்லை. நீங்கள் நம்புவீர்களானால் இறைவன் ஒருவன் நமக்கு போதுமானவன். இப்பொழுது தாராபுரத்திலிருந்து திரு ஷாகுல் ஹமீத் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய குழந்தை நான்கு வயது குழந்தை. எப்பொழுது குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு என்ன நோய் ஏற்பட்டது என்றும் அந்த நோய் தீர்க்கப்பட முடியாத நோய் என்றும் அவர்கள் அறிந்தபோது எந்த அளவுக்கு அவர்கள் மனவேதனைக்குள்ளானார்கள். பிறகு இறை வழி மருத்துவம் என்ற நம்பிக்கையின் பக்கம் திரும்பும் பொழுது எந்த அளவுக்கு அவர்களுடைய நம்பிக்கை இப்பொழுது மேலோங்கி இருக்கிறது என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக இன்று நம்மிடையே வந்திருக்கிறார்கள். ஷாகுல் ஹமீத், உங்களுடைய குழந்தையுடைய விஷயத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு குழந்தை யாஸ்மின் நாலு வருடத்துக்கு முதல் பிறந்தாள்.
ஆ
அப்போது அவள் எல்லாம் நல்ல மூவம் அசைவுகள், அவளுடைய போக்கு எல்லாம் ஒரு சாதாரண குழந்தையை போல் இருந்தது.
சரி.
பின்னர் ஒரு ஆறு மாதம் கழித்து பார்க்கும்போது அந்த குழந்தை வந்து கண்ணை வந்து சரியானபடி திறக்கலை, கொஞ்சம் மூடி இருந்தது. சில தூங்கி எந்திரிச்சு பார்த்தா உடனே திறந்திருந்தது. தூங்கிட்டு கொஞ்ச நேரம் ஆகி ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா கண்டு கண் மீண்டும் மூட ஆரம்பிச்சிருச்சு. அந்த மூட ஆரம்பிக்கும் போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்போ இது என்ன நோய் என்பது குறித்து அங்கே உள்ள டாக்டர்கிட்டலாம் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது ஒரு நரம்பு அடிப்படையான ஒரு பாதிப்பு இருக்குது குழந்தைக்கு, கண் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கண் டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். அப்போது கோயம்புத்தூரில் உள்ள ஒரு டாக்டர், ஒரு மருத்துவமனை இருக்குது, அரவிந்த் கண் மருத்துவமனை இருக்குது. அங்கே போய் பார்க்கும்போது அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க, இது கண் சம்பந்தமான கோளாறு இல்லை, இது நரம்பு சம்பந்தமான கோளாறு அப்படிங்கிறத அங்கே உள்ள மருத்துவர்கள் சொன்னாங்க. அப்போ அவங்க ஒரு நரம்பியல் ம மருத்துவர் ஒருத்தருக்கு கோயம்புத்தூர் உள்ளவங்களுக்கு அனுப்பி வச்சாங்க. அவங்க அங்கே போய் பார்க்கும்போது சில சோதனைகள் செய்ய வேண்டும் குழந்தைக்கு, நரம்பு சம்பந்தமான சோதனை, பின்ன அப்புறம் ஸ்கேன் போட்டு பார்க்க வேண்டும்னு சொன்னாங்க.
அதாவது பிள்ளைக்கு வந்து இப்போ நாலு வயசு. இந்த கண்ணு திறக்க முடியலைங்கிறத வந்து எந்த வயசுல பார்த்தீங்க?
ஆறு மாசத்துல பால் சரியா குடிக்கல. பால் குடிக்கும்போது அதெல்லாம் வெளியே வந்ததுனால ஒரு இது இருந்தது, சந்தேகம் இருந்தது.
ம்
நாளடைவில் சரியாயிருங்கிற ஒரு நம்பிக்கையில ஒரு ஒரு வருஷம் ஆயிட்டுது, அப்படியே இருந்துட்டோம். ஒரு வருஷத்துக்கு பிறகு எங்களுடைய தாராபுரத்தில் உள்ள ஒரு குழந்தைகள் நல மருத்துவர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி கண்ணு மூடி இருக்கிறதுனால இது என்ன பிரச்சனைங்கிறத நீங்கள் ஆரம்பத்திலேயே கவனிச்சிட்டிங்கன்னா நல்லதுன்னு சொன்னாங்க.
ஆறு மாதம் இருக்கும்போது.
ஆ ஒரு மாதம் இருக்கு, ஒரு வருஷம் இருக்கும்போது சொன்னாங்க.
சரி. ஆ
ஆறு மாதம் இருக்கும்போது எங்களுக்கு சந்தேகம் வந்தது.
ஆ கண்ணு திறக்காம இருக்குதுன்னு சொல்லிட்டு.
அப்போ நாங்கள் ஆ வளர வளர சரியாயிரும்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டோம்.
ஆ ம்
அப்புறம் ஒரு வருஷம் ஆகும்போதும் அது சரியாகலைன்னா எங்கள் மருத்துவர் சொன்னார், இது கண்ணை நீங்கள் கவனிச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரியில் போய் நாங்கள் பார்த்தோம்.
ம் ம்
அப்போ அந்த நரம்பியல் மருத்துவர்கிட்ட பார்க்கும்போது அவர் இந்த சோதனைகள்லாம் செய்யணும்னு சொன்னாப்புல.
ம்
சரி, நான் அந்த சோதனைகள்லாம் செஞ்சோம். செஞ்சப்போ ஒரு Mayasthenia gravis அப்படின்னு ஒரு நோய் இருக்கிறதா அவங்க சொன்னாங்க. அதுக்கு குழந்தைக்கு சிறுக சிறுக மருந்து கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ஒரு ஆறு மாதம் அந்த மருந்து கொடுத்துட்டு இருந்தோம். மாத்திரைகள் வடிவில் கொடுத்தாங்க, பின்ன டானிக் குடிக்கிறது கொடுத்தாங்க. அது சாப்பிட்டு இருந்தோம். அது சாப்பிடும்போது என்ன, சாப்பிட்டு இருக்கும்போது குழந்தை சுமாராக இருக்கும். திருப்பியும் வந்து அந்த மருந்துடைய ஒரு நாலு மணி நேரம் அந்த மருந்துடைய பவர் இருக்குது, அந்த சக்தி இருந்து இழந்த பிறகு திருப்பி மீண்டும் குழந்தை கண்மூடி நிலைக்கே வந்துடுது. கண்மூடியும் அரைக்கண்ணு மூடின மாதிரியே இருக்கும். இப்போ பார்க்கும்போது நம்ம எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தது. அதுக்கப்புறம் இது பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அங்கே ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தொடர்ந்து பார்க்கும்போது ஒரு எட்டாவது மாதத்தில் அந்த மருத்துவர் என்ன சொன்னார், நீங்கள் பெங்களூரில் போய் நிம்ஹான்ஸ்னு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, அங்கே போய் நீங்கள் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுங்க, எனக்கு நோயை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்.
ம்
உடனே அங்கே போனோம். பெங்களூரில் போய் அங்கே ஒரு நாலு நாள் தங்கியிருந்து அந்த இடத்துல குழந்தைக்கு பல்வேறு இரத்த பரிசோதனைகள் செய்து அதுக்கப்புறமா முடிவு சொன்னாங்க அவங்க, இந்த மாதிரி இருக்குது, இதை நீங்கள் வந்து மைஸ்தீனியா கிராவிஸ்ங்கிறது தான் இருக்குது உங்களுக்கு, அதை வந்து நீங்கள் இந்த மருந்து கிராவிட்டர்னு ஒரு மருந்து சாப்பிட்ருந்தோம், அந்த மருந்தையே தீ தொடர்ந்து கன்டினியூ பண்ணுங்க அப்படிங்கிறத தான் சொன்னாங்க.
ம்
அவங்க அதை மருந்தை மாற்றவோ வேற எதுவும் சொல்லலை, இந்த மருந்தே நல்ல மருந்து தான், இதைத்தான் நீங்கள் சாப்பிடணும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு இன்னொரு மருத்துவர்கிட்ட பார்க்கும்போது அவங்க வந்து இங்கே பார்க்கறத நீங்கள் வேலூருக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு குழந்தைகள், எனக்கு வந்து ஆர்வம், நம்ம குழந்தைக்கு எப்படியாவது இது சரியாகணும் அப்படிங்கிற ஒரு முழு ஆர்வத்திலேயே நான் போனேன்.
ம்
அப்போ அந்த மனோன்மணியம்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்கங்க கோயம்புத்தூரில். அவங்க சொன்னாங்க, வேலூருக்கு போங்க, நீங்கள் வேலூருக்கு போய் நீங்கள் அங்கே பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு போனேன். அங்கே போகும்போது இவங்க எல்லாம் பார்த்துட்டு, சரிங்க இந்த ஹிஸ்ட்ரிலாம் பார்க்கும்போது Mayasthenia gravis தான் இருக்குது, மேலும் சில சோதனைகள் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ அவங்ககிட்ட போய் இரத்த பரிசோதனை செஞ்சோம். இரத்த பரிசோதனை செஞ்ச பிறகு ஒரு மருந்தை வந்து ரத்தத்தில் செலுத்தினாங்க. ஐசியூ யூனிட்டில் வச்சுக்கிட்டு குழந்தைய படுக்க வச்சு அந்த மருந்தை செலுத்தினாங்க. அந்த இன்ஜெக்ஷனை செலுத்தும் போது குழந்தை நல்லபடியாக கண்ணை முழிச்சு பார்க்கவும் நல்ல சாதாரண இயல்பு நிலைக்கு வந்தா. இப்போ வந்த பிறகு ஒரு ஒரு மணி நேரம் தான், ஒன்றரை மணி நேரத்தில் திருப்பி அதே மாதிரி பழைய நிலைக்கே போயிட்டா குழந்தை. அப்பவும் அது சரியாகலை. என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் இந்த குழந்தைக்கு வந்திருக்கிற வியாதி, இவங்க இந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு இதாச்சு, இந்த வாழ்நாள் பூரா நீங்கள் மருந்து சாப்பிடணும் இதுக்கு, வாழ்நாள் பூரா இது மருந்து சாப்பிட்டே இருக்கணும், எவ்வளோ நாள் இருக்கணும்னா அந்த மாதிரி சாப்பிட்டு தான் இருக்கணும், இறைவன்கிட்ட நீங்கள் வேண்டிக்கங்க அப்படிங்கிறதான் சொன்னாங்க அங்கே உள்ள மருத்துவரும். அப்புறம் நாங்கள் அந்த மருந்தையே வாங்கிக்கிட்டு ஆ மருந்தையும் சாப்பிட்டுக்குங்க, இறைவன்கிட்ட வேண்டிக்கங்க அப்படிதான் சொல்லிட்டாங்க.
இறைவன்ட்ட வேண்டிக்க சொன்னாங்க, இந்த மருந்தையும் சாப்பிட்டுக்கோங்க. ம்.
அவங்க வந்து அது என்ன நிலைன்னா அது கைவிட்ட நிலை தான். அப்போது நான் ம் மேற்கொண்டு நான் என்ன செஞ்சேன், சரி இவங்கெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம கம்ப்யூட்டரில் போய் இன்டர்நெட்டில் என்னன்னு பார்ப்போம், உலகத்தில் வேற யாருக்காவது இந்த மாதிரி வந்திருக்கா என்ன ஏதுங்கிறது விசாரிப்போம்னு சொல்லி இன்டர்நெட் மூலமாக தகவல் அறிய முயற்சி பண்ணேன். அதில் பார்க்கும்போது வந்து ஒரு லட்சத்தில் ஒரு நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு இந்த மாதிரி வியாதி வரும். இதுக்கு பேர் Mayasthenia gravis. இதுக்கு மருந்து இன்னும் தற்காலிக அடிப்படையில் தான் மருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் இதுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்ட நிலை வரல அப்படிங்கிற மாதிரி தான் அதில் இருக்குது. அப்போ இது இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு கழுத்து கழுத்து நிற்காது, அப்புறம் நுரையீரல் பாதிக்கப்படும், மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாகும், இந்த மாதிரி பல விதங்களை சொன்னாங்க. நான் வந்து இதை இந்த ரிப்போர்ட்டில் படித்து வச்சுக்கிட்டு என்னுடைய மனைவியிட இதை சொல்கிறதுக்கு விரும்பலை. நான் அப்படி என் மனசுலேயே வச்சுக்கிட்டு இல்லை, மனைவிக்கு இப்போ நான் இறைவழிக்கு வந்ததுக்கப்புறம் தெரியும், அதுக்கு முதல்ல தெரியும், அதுக்கு முதல்ல நான் தெரியப்படுத்திட்டேன்.
இப்போ இவ்வளோ நாளைக்கு அவங்க மனைவிக்கு தெரியாது, என்னங்க தெரியாது.
ரொம்ப நாள் நான் மறைச்சு வைக்க முடியல.
ஆ சரி.
அதனால ஒரு இறைவழிக்கு வருவதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே நான் சொல்லிட்டேன். அவங்ககிட்ட சொன்னதில் அந்த மாதிரி அவங்களும் வருத்தப்பட்டாங்க. சரி, இறைவன் லேசாக்கி வைக்கட்டுங்கிற ஒரு பொதுவான இறை நம்பிக்கையோடு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டில் பார்த்ததுக்கப்புறம் இப்படி ஆனதுங்கிறத நான் லேட்டாக சொல்லும்போது கொஞ்சம் ஷாக் ஆனாங்க மனைவி. இதே வருத்தத்தில் என்னுடைய நண்பர் நாசர் இருந்தார். நாசர் வந்து என்னுடைய குழந்தை பருவத்திலேருந்தே நாங்கள் ஒன்றா படிச்சு வந்தோம். அந்த மாதிரி தாராபுரத்தில் சேர்ந்தவங்க தான் ரெண்டு பேரும். தளவாய்ப்பட்டினம்னு ஒரு கிராமத்தில் இருந்தோம். அப்போ அவங்க படித்து வரும்போது நான் நாசரை கூட சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னா நான் குறுகிய விடுப்பில் தான் வர்றேன்.
எங்கே இருந்தீங்க?
நான் அபுதாபியில் பணியெடுத்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ
அந்த வேலை எனக்கு வந்து இருபது நாள் லீவு, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இருபது நாள் லீவு கிடைக்கும் போது வருவேன்.
ஆ.
அந்த நேரத்துல எல்லாம் என்னுடைய குழந்தைய பற்றி ஒரு யோசனை, இது எப்படி தீர்வு காண்றது, இந்த ஓட்டத்திலேயே இந்த சிந்தனையிலேயே இருப்பேன்.
அப்போ நீங்கள் வந்து முதல்ல கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கும் அப்புறம் பெங்களூருக்கும் அப்புறம் வெள்ளூருக்கும் இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கும்போது ஊருக்கு போயிட்டு போயிட்டு தான் வந்துருந்தீங்களா?
ஆமாம், அப்போ போயிட்டு போயிட்டு வந்துட்டு நான் எப்போல்லாம் ஊருக்கு வர்றேனோ அப்போவெல்லாம் இந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவேன்.
அப்பப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஊருக்கு போயிட்டு இருந்தீங்க.
அவன் ஊருக்கு போயிட்டு இருந்தேன் குழந்தைய வச்சுக்கிட்டு.
ம்
பெரிய கஷ்டப்பட்டேன்.
ம்
அது வந்து அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு பிரயாணங்களும் போய் அங்கே போய் லைனில் காற்று கிடக்கிறதும் அந்தந்த ஊரில் போய் தங்கி இருக்கிறதும் இந்த மாதிரி ஒரு பல கஷ்டத்தோட தான் குழந்தைய பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
அப்படிங்கும்போது நண்பர்கிட்ட அதிகமாக மனசு விட்டு பேசக்கூடிய சூழ்நிலை இல்லை.
ம்.
நான் என்ன செய்வேன், வந்த உடனே நாசர் நல்லா இருக்கியா, சரிப்பா நான் உன்னை பார்க்க முடியல, குழந்தைக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால அப்படின்ட்டு சொன்னேன். சரி திருப்பி போகும்போது பேசுவேன், ஊருக்கு போகும்போது நாசர் உன்னை சந்திக்க முடியல, நான் வந்து குழந்தைக்காக பார்த்துட்டு இருக்கேன். அப்போ என் நண்பர் சொன்னார், ஏன் இப்படி நீ ஒரு ஆஸ்பத்திரியாக அலைஞ்சிட்டு இருக்கிறப்பா, இந்த மாதிரி இருக்கிறத விட நம்ம இறை வழியில் நான் ஒரு டாக்டரை உங்க அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், நீ அந்த கூட்டத்தில் கலந்துக்க, உனக்கு நம்பிக்கை வந்த பிறகு நீ வந்து அதுலேருந்து தான் இறைவன் குணப்படுத்தி காமிப்பான், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, உனக்கும் நம்பிக்கை வரணுமா நீ கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் கலந்துக்கணும், நீ இவ்வளவு கஷ்டப்பட்டதுனால நான் உனக்கு சொல்கிறேன், உன்னுடைய நன்மை கருதி சொல்கிறேன் அப்படிங்கிறத என் நண்பர் நாசர் சொன்னாங்க. அப்போது நாசர் சொன்னது எனக்கு சரி, இப்படி ஒரு இது இருக்கும்போது நமக்கு ஆண்டவன் குணமாக்கிட்டான்னா ரொம்ப நல்லதாச்சே, அதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் உடனே சரி அடுத்த கூட்டத்துக்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போது அடுத்த கூட்டத்துக்கு நாசர் மூலமாக வந்து கலந்துக்கிட்டேன். அப்போது கலந்தபோது உங்களுடைய பேச்சு அந்த இதை நடைமுறை செயல்பட முடியும், எல்லாருக்கும் இறைவன் மேலே வச்சு இருக்க நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த ஆங்கில மருத்துவருடைய தீமையை பற்றி சொன்னீங்க. இது வந்து எல்லாருமே ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கொள்வதனால் ஏற்படும் பின் விளைவுகள் அதிகம், கண்டிப்பாக இதை சாப்பிடாதீங்க, இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு நன்மை வராது, கேடுதான் மேலும் மேலும் அதிகமாகும் அப்படிங்கிறத சொன்னீங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கருத்தாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்பிக்கையோடு நீங்கள் இதை இறைவழி மருத்துவத்தில் உங்களை கலந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அன்றைக்கு கூட்டத்தை முடிச்சுட்டு ஈவினிங் மாலை பொழுது உங்கள் கூட பேசணும். பேசினப்போ இறைவன் லேசாக்கிடுவான், நீங்கள் நம்பிக்கையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அவனிடம் வேண்டிக்கொள்ளுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க. பாவ மன்னிப்பு கேட்டீங்கன்னா அவன் கண்டிப்பாக உங்களுக்கு செவிசாய்ப்பவனாக இருக்கிறான் இறைவன், உங்களுக்கு அத்தாட்சியை கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை சொன்னீங்க. அதை நம்பி நாங்கள் கடந்த எட்டு மாசமாக ஆங்கில மருந்து எடுத்துக்கிறதே தவிர்த்து விட்டோம், எல்லாத்தையும் தூக்கி போட்டோம்.
இப்போ மூணு வயசு வரைக்கும் கொடுத்தீங்க, மூணு வயசுக்கும் கொடுத்தீங்க மருந்து,
ஆ மருந்து வந்து கொடுத்தது மூன்றரை வயசு சொல்லலாம், மூணே கால் வயசு இருக்கும். ஆ மூணே கால் வயசு வரைக்கும் கொடுத்தோம்.
மூணே கால் வயசு வரைக்கும். இப்போ எட்டு மாதமாக கொடுக்கல.
இப்போ எட்டு மாசமாக கொடுக்கல.
சரி, சொல்லுங்க.
எட்டு மாசமாக கொடுக்காததுனால அதுக்கு பிறகு அதுக்கு முன்னால் என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை நான் சரியாக சொல்லலை. அந்த முன்னால் சரியாக குழந்தை தூங்க மாட்டான். ஒன்று, குழந்தை வந்து நல்ல தூக்கம் இல்லை, அவளுடைய தாய்க்கு தொந்தரவு, என்னோட மனைவிக்கு கடுமையான தொந்தரவு, இரவு முழுக்க தூக்கம் இல்லாமல் போயிடும் இதனால, இந்த பிரச்சனைகள்னால.
ம் ம் இதனால
அதுக்கப்புறம் சரியாக சாப்பிட மாட்டா புள்ள. சாப்பிடும்போது புறையேறுதல் அதிகமாக வரும், புறை ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம்
புறையேறுறதுனால இருமல் வந்துடும். இருமல் வந்து நிற்காது. சளி பிடிச்சதுன்னா குழந்தைக்கு இருமல், பெரிய ஆள்கள் இருமுவாங்க பாருங்க, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருமுவா. அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அந்த நல்லது நல்லபடியாக தூங்குது குழந்தை, நல்லபடியாக சாப்பிட்றா, இறைவனுடைய அருளை கொண்டு. இறைவன் வந்து நமக்கு நல்ல அத்தாட்சியை காமிச்சிருக்கான். இப்போ வந்து குழந்தை அந்த கண்ணு மூடுறது வந்து நீங்கள் ஒரு எழுபது சதவீதமே சொல்லலாம், எழுபது சதவீதம் குணமாகிவிட்டது. அது வந்து நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்துட்டோம். அப்புறம் குழந்தை நல்லா சிரிக்கிறா. முதல்ல அழுகிற மாதிரி அந்த தொந்தரவு அதிகமாக இருந்தது.
குழந்தை கூப்பிடுங்க.
கொண்டோம். வா வா வா.
இப்போ நாலு வயசா உனக்கு? ம். இப்போ கண்ணு எப்படி இருக்குது உனக்கு? கண்ணு திறக்க முடியுதா? முதல்ல எப்படி இருக்கும்? கண்ணு திறக்க முடியுமா முதல்ல?
முதல்ல எப்படி இருந்ததுமா சொல்லு.
தெரியாது. தெரியாது என்ன? அதை பற்றி ஞாபகம் இல்லை. சரி சொல்லுங்க.
ம். அப்போது அந்த அந்த பிரச்சனைகளே இல்லாமல் அழுகை அடிக்கடி இருக்கும்.
அழுகை ஜாஸ்தி,
எப்போ பார்த்தாலும் அழுகைங்க சார். அழுகைன்னா வீல் வீல்னு அழுதுகிட்டே இருப்பா. ஒரு மனசுக்கு நிம்மதியே இருக்காத ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தது. அந்த மாதிரி அழுகையெல்லாம் குறைச்சாச்சு.
மோஷன் எப்படி போகும்?
அந்த மோஷன் போகிறதுல பிரச்சனை இருந்தது. மோஷன் போகிறது கான்ஸ்டிபேஷன் இருந்தது. சாப்பாடு உட்கொள்வதுலேயும் பிரச்சனை, முழுங்குறதுல முழுங்கும் போது வலிக்குதும்பா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை.
அதான் குறையன்னு சொல்லிடல. ம்.
அப்புறம் மோஷன் போகிறதுல ப்ராப்ளம் இருந்துச்சு. மோஷன் போகிறது சரியாக போக மாட்டா. அம்மா என்னால் வெளியே இருக்க முடியலம்மா அப்படின்னு சொல்லுவாள். பல தடவை ரொம்ப முக்கி தான் வெளியே போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அது வந்து பின்னால் இப்போ குணமாயிருச்சு. இப்போ வந்து சாதாரணமான குழந்தைகள் எப்படி இருக்குமோ அது மேலே குணமாக இருக்குது. இறைவன் இன்னும் குணப்படுத்துவான்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம்.
அந்த நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ நானும் என் மனைவியும் கூட இந்த இறைவழி மருத்துவத்தை தான் தொடர்ந்து அமுல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்போ மருந்து சாப்பிடும்போது கண்ணு முழிச்சது எப்படி, எந்த அளவுக்கு முழிக்கும்? இப்போ எவ்வளோ முழிக்கும்? இப்போ எட்டு மாதம் மருந்தே கிடையாது.
ஆ
இப்போ எந்த அளவுக்கு முழிக்குது?
இப்போ முதல்ல இருந்தது ஒரு கால்வாசி தான் முழிச்சிருக்கும்.
முதல்ல மருந்து இதுலேயும் கால்வாசி, இதில் இதில் பாதி.
ஆ இதுலேயும் பாதி.
ம். இப்போ அரைவாசி இருக்குது.
இப்போ நான் அரைவாசி இருக்குது.
ஆ,
இப்போ வந்து அந்த குணங்கள் எல்லாம் மாறிட்டது.
குணங்கள் மாறிடுச்சு, அழுக குணம் மாறிடுச்சு, குறையிறது, சாப்பாடு சாப்பிட்றது, மோஷன், தூக்கம்.
குணங்கள் மாறிட்டுன்னு இந்த அழுகை மாறிவிட்டது, புறையேறுறது மாறிட்டது, சாப்பாடு நல்லா சாப்பிடுது, மோசம் நல்லா போகுது, தூக்கம் நல்லா தூங்குது. இது எல்லாமே சரியானது. இப்போ நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்றோம். இறைவன் வந்து எங்களுக்கு லேசாக்கியிருக்கான். இன்னமும் இந்த பூர்ணமாக குணமாத்துவாங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இந்த அத்தாட்சியை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில இனி எப்படி நீங்க வந்து வாழ போறீங்க? இறைவனுடைய அத்தாட்சிங்கிறது வந்து மகத்தான அத்தாட்சியாக இருக்குது. அதாவது என்னுடைய குழந்தைக்கு வந்து ஒரு ஆறு மாசம் நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, உயிரை பலி வாங்கக்கூடிய விஷயம்.
ம்
இவங்க மயாஸ்தீனியா கிரேவிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைக்கு என்ன பொருள்னு சொன்னா, மயாங்கிறது வந்து மசில், அஸ்தீனியா அப்படின்னு சொன்னா வீக்னஸ், மசில் வீக்னஸ், அதாவது தசை வந்து சோர்ந்து போயிருக்குது, இவ்வளவுதாங்க.
ம் ஆ சோர்ந்து போயிருக்கு. ஆ
இதை தமிழ்ல சொன்னா என்ன? அல்லது மசில் வீக்னஸ்ன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொன்னா என்ன?
ஆ
சொல்லக்கூடாது. சொன்னா நீங்க வந்து என்ன நம்ம சொன்னதே அவங்க சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்கிறதுக்காக ஒரு புது வார்த்தை Mayasthenia gravis, Myasthenia dry, myasthenia Manchurian, இந்த மாதிரி வீணா போன வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு உங்களை உயிரை வாங்குவாங்களே தவிர இந்த ஆங்கில மருத்துவத்திற்கு எந்த விதமான ஒரு நன்மையும் கிடையாது.
அப்படின்னு சொல்லி
புரியலைன்னா புரியலன்னு சொல்லி தொலைய மாட்டோம்.
ம்.
அந்த அளவுக்கு உயிரை குடிச்சுட்டு தான் உடனே நிற்கக்கூடிய மனிதர்கள் இவர்கள். ஒரே ஒரு டாக்டர் மட்டும் சொல்லியிருக்காரு, நீங்க இறைவனையும் வேண்டிக் கொள்ளுங்க.
ஆ அப்படி.
அந்த ஒரு வார்த்தை சரியான வார்த்தை. அது வேலூர் டாக்டர் சொன்னது இல்லையா,
ஏன் வேலூரில் ஒரு டாக்டர் அம்மா இருந்தாங்க.
டாக்டர் அம்மா சொன்னது. அந்த அளவுக்கு மனசுக்குள்ள ஒரு இறை உணர்வுன்னு ஒன்று இருந்ததுனால அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது எங்களால் முடியாதுங்கிற ஒரு வார்த்தை.
ஆ.
இறைவனை இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அப்படி இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை நீங்களும் அதை எடுத்துக்கொண்டீங்க. உங்களுடைய நண்பர் கூறினாரு, இந்த மாதிரி உங்களுடைய பிள்ளைக்கு வந்து இறை வழியில குணமாகணும். இறை வழினா என்ன? உங்களுடைய இருதயத்துல சுகமாகணும்னு என்ன இருக்கா இல்லையா, அதை இறைவன் கொடுத்தது. யார் கொடுத்தது? ஆங்கில மருத்துவம் பூரா நீங்க சொல்லி அஞ்சு லட்சம் பேர்ல ஒருத்தர்னு சொல்லிட்டு, அந்த அஞ்சு லட்சம் பேர்ல ஒருத்தர் உனக்கு என்ன டேட்டாவை கேட்டாங்க?
ம்.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் யாருக்கு வேணும்? முடியுமா முடியாதா? நான் ஒரு மக்கு பையன், எனக்கு முடியாதுன்னு சொன்னா என்ன? நான் ஆங்கில மருத்துவன், நான் ஒரு மக்கு, ஆங்கில மருத்துவம் மக்குத்தனமான மருத்துவம், ஏமாற்று மருத்துவம் சொன்னா என்ன? சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா தான் பொழப்பு. இப்ப பாருங்க, மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது இந்த மருந்துகள் காரணமாகத்தான் அந்த பிள்ளைக்கு வந்து புறையேறது.
ஆ
அந்த மருந்துகள் காரணமாக தான் தூக்கம் இல்லாமல் இருந்தது.
அது சரி.
அந்த மருந்தின் காரணமாக கான்ஸ்டிபேஷன், உடம்புல என்னமோ பண்ணுதுங்கிற அந்த ஒரு இனம் புரியா அந்த ஒரு கண்ணை திறக்கிறதுக்காக கொடுத்த அந்த மருந்துக்கு இவ்வளவு கெட்ட எஃபெக்ட்.
நீங்கள் சொன்னது சரி, அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அந்த கிராவிட்டர்னு டேப்லெட்டில் சைடு எஃபெக்ட்னு எழுதியிருக்கான். அதை ரிசிப்ட் எழுதி பார்த்தேன், அதுலேயே எழுதியிருக்காங்க இந்த மலச்சிக்கல் வரும், அதுக்காக நீங்கள் இன்னொரு மாத்திரையை சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்து இன்னொரு மாத்திரையை கொடுத்தாங்க, அதுவும் கொடுத்தாங்க.
ம் ம் ம்
இந்த மாத்திரை உட்கொள்வதனால குழந்தைக்கு மலச்சிக்கல் வரும், வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரும். குழந்தை பல தடவை சொல்லியிருக்காங்கிட்ட, அம்மா வயிற்று வலிக்குது, தூக்கமே வராது, திடீர்னு முழிச்சு குழந்தை அழுவும், உலட்டிகிட்டே இருக்கும்.
ஆ பயத்தில் அலறது மாதிரி.
அந்த அம்மா வயிற்று வலிக்கு வயிற்றை தடவிக்கிட்டு உடனே பல முறை என்னுடைய மனைவி அந்த இடத்துல எண்ணெயை போட்டு தடவி விட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு குழந்தை தூங்கிடுவான்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இது ஒரு மூணு மணி நேரம் தூக்கம் தான் கிடைக்கும், ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரம் தான். சாதாரணமாக குழந்தைகள் நல்லா தூங்குங்க, அந்த மாதிரி தூக்கத்துல தான் வந்து நல்ல சக்தி கிடைக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்.
அந்த தூக்கம் இல்லை என் குழந்தைக்கு. அந்த குழந்தை இல்லாதனால அதனால மேற்கொண்டு ஸ்கெலிட்டன் மாதிரிங்க சார் சொல்ல போனா, அந்த மாதிரி ஒரு வீக்னஸ் இருந்தார்.
இந்த கண்ணுக்காக கொடுக்கக்கூடிய இந்த மருந்து ஹார்ட்டை பாதிக்கும், இருதயத்தையும் பாதிக்கும், வயிற்றில் வலிகளை ஏற்படுத்தும், ஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தும், சிறுநீரகங்கள் பாதிக்கப்படும்.
ம். ம். ம்.
இந்த மருந்துகள்னால மிக பெரும் கேடுகளோடு தான் இந்த கண்ணை திறக்கிற இந்த ஒண்ணுக்காக மட்டும்.
ம்.
இந்த மசில் வீக்னஸ் வந்து கண்ணில் மட்டும் உருவாகலை, உடம்பு பூரா உருவாகிடுச்சு.
ம். உடம்பு பூரா
கண்ணில் இருக்கிற மசில் தான் ரொம்ப பலகீனமான மசில்னால அந்த மசில் மாத்திரம் முதல்ல தெரிய ஆரம்பிச்சிச்சு.
அதை சொன்னாங்க.
இந்த எமை இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப பலகீனமானது, சென்சிட்டிவ் இல்லை, பலகீனமானது.
கரெக்டு, சென்சிட்டிவான, ஆ ரைட், ஆ பலகீனமானது.
மற்றதெல்லாம் கொஞ்சம் உறுதியாக இருக்கும்.
ஆ
இந்த கண்ணு மசில்ஸ் தான் ரொம்ப பலகீனமானது.
அது சரி.
அந்த பலகீனமாக
ம். ஆ, இன்னொரு கறிகுறி நடந்தது. இந்த மருந்து சாப்பிடும்போது சரியாக நடக்க மாட்டேன்ட்டான். இந்த மருந்தை நாலு நாள் கொடுக்கலன்ன உடனே சரி புள்ள நடக்கிறதுலையே மாற்றத்தை காமிச்சான்.
ம்
அப்போ இன்னும் ரொம்ப பயம் ஆயிடுச்சு எங்களுக்கு.
அதான் அதான் சொல்கிறேன்னா உடம்பு மொத்தத்துலேயும் அதனுடைய பாதிப்பு இருக்குது.
பாதி.
அந்த ஒரு அந்த நோயின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நோய் இல்லை குணமாக்க தெரியாததுனால, அறிவு இல்லாததுனால இந்த மடத்தனமான ஆங்கில மருத்துவம் என்ன பண்ணுறக்கூடிய மருந்துன்னு சொல்லிட்டு அந்த மருந்துகள் வந்து மேற்கொண்டு எனர்ஜியை லூஸ் பண்ண வைக்கும். இருக்கிற எனர்ஜியை வந்து பெப்பப் பண்ணி அது நாளையில ஒரு இன்னொரு நாலு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்காக அந்த வந்து அதனுடைய சக்தி இருக்கும் பொழுது இன்றைக்கே அதை யூஸ் பண்ணி தான் குணமாக்குற மாதிரி காண்பிச்சு இருக்கிற சக்தியை இன்னும் கொஞ்சம் வரையமாக்குது.
ம். சக்தி ஆ
இந்த மருத்துவத்தின் காரணமாக இப்போ வந்து இந்த கண்ணு மாத்திரம்தான் இதாக இருக்குன்னு அர்த்தம் இல்லை, உடம்பு பூராவும் பாதிச்சிருக்குது.
பாதிப்பு இருக்கு.
அந்த குடல் பாதிக்கும் போது லங்ஸும் பாதிக்கும். அடிக்கடி இருமல், சளி, ஜுரம் ஏற்பட்டு தவறாமல் இருக்கும்.
ம்.
அது அதுல இருந்து குணப்படுத்த முடியாது. திடீர்னு ப படபடப்பட மாரடைப்பு மா மார் படபடப்பு வந்துடும். அந்த படபடப்பின் காரணமாகவும் பயந்து போய் ராத்திரி கத்திரும். இரவு நேரங்களில் இந்த மருந்து காரணமாக படபடப்பு அதிகமாகும். அந்த படபடப்புலேயே வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு கத்தும்.
குழந்தை தூக்கம் ஆ அந்த மாதிரி ஆச்சு.
திடீர்னு வேக்க ஆரம்பிச்சிடும்,
அது உண்மைதான்.
திடீர்னு வேக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப கேடான இந்த மருந்துகளுடைய பக்க விளைவுகள் பக்க விளைவுகளாக இருக்குது.
விளைவு.
இந்த பக்க விளைவுகள் நாளைக்கு உண்மையான டிசீஸாக மாறிடும்.
அப்படியா?
இந்த பக்க விளைவுகள் நாளடைவில் முக்கியமாக உண்மையான டிசீஸாக மாறிடும். அப்படி டிசீஸாக மாறும்போது உங்களுக்கு குடல் குடல் வேதனைகளை கூடக்கூடிய அந்த டிசீஸு, அதுக்கப்புறம் தூக்கம் இல்லாமல் மனப்பதட்டல், மனக்குழப்பங்கள், இருதய நோய், இன்னும் உங்களுடைய மசிலில் படிப்படியாக வீக்னஸ் அதிகமாகும். காலில் வீக்னஸ் வரும், நடக்க முடியாது, எந்திரிக்க முடியாது. கையில் வீக்னஸ் வரும், எந்த கையை கூட தூக்க முடியாது. கடைசியில் அந்த மூச்சு விதி சொல்கிற அந்த மசில்ஸ் இல்லையா, அதில் வீக்னஸ் வந்து மூச்சு அரெஸ்ட் ஆகும். இதுதான் ஃபைனல். இன்னைக்கு அவ்வளவுலேருந்தும் இறைவனுடைய அருளை கொண்டு இன்னைக்கு புள்ள திரும்பிக்கிட்டு இருக்குது. இதில் என்ன நமக்கு தெரிய வருதுன்னு சொன்னால், ஆங்கில மருத்துவங்கிறது வந்து ஒரு நோயை குணமாக்கிறதுக்கு பதிலாக அந்த நோயையும் குணமாக்காம அதற்கு மேலும் பல நோய்கள் அதிகமாக்கி கொடுத்து அந்த நோய்களில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த நோய்களும் தெரியாமல் இருக்கும். எந்த ஒரு சமயத்திலையுமே ஒரு சமயத்துக்கு ஒரு நோய் மட்டும்தான். எந்த ஒரு நேரத்துலையும் தலை முதல் கால் வரைக்கும் ஒரு நோய் தாங்க.
ம்.
எனக்கு தலை வலிக்குது, கால் வலிக்குது, மூக்கு வலிக்குது, நாக்கு வலிக்குது, இந்த ஆயிரம் இருக்கலாம். இந்த ஆயிரம் டிசீஸ் இருந்தாலும் பத்து விதமான சிம்டம்ஸ் இருந்தாலும் எல்லாம் ஒரு நோய் தான், பல நோய்கள் கிடையாது. இப்போ அடுத்த நோய் உங்களுக்கு வெளியாகணும்னு சொன்னா இப்ப இருக்கிற நோயை விட ஒரு தீவிரமான நோயை புகுத்தணும்.
ஆஹா.
அப்படி புகுத்தும் போது அதுவும் தலை முதல் கால் வரைக்கும் எல்லா விதமான சிம்டம்ஸ் கொண்டு வரும். அப்படி அதை விட தீவிரமான நோய் புகுத்தும் பொழுது இந்த நோய் வெளியில தெரியும், பழைய நோய் அமைக்கிறோம். உதாரணமா ஒரு ஃபிட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. அந்த ஃபிட்ஸுக்காக நான் மருந்து கொடுக்குறேன். அந்த மருந்து கொடுத்தா தூக்கம் ஃபிட்ஸுக்கு பதிலாக தூக்கம் ஏற்பட்டுரும். ஒன்று ரொம்ப ஜாஸ்தியாக உதறக்கூடிய நோய், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரேடியாக மயங்கி போய் கிடக்கிற நோய். இந்த தூக்க நோய் ஸ்லீப்பிங் டிசீஸை கொடுத்துட்டு அந்த ஃபிட்ஸ் டிசீஸை குறைக்கணும். இந்த மருந்துகள் தூக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். எந்த ஒரு டய ஒரு ஃபிட்ஸ் நோயாளியும் காக்காவலிப்பு நோயாளியும் மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் அந்த மருந்துடைய விளைவின் காரணமாக தூக்கத்திலே இருப்பான். எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியாகவே இருந்துட்டு இருப்பான், நார்மலாக இருக்கவே முடியாது. அந்த மருந்துடைய எஃபெக்ட் என்ன சொன்னால் இருக்கக்கூடிய அந்த ஃபிட்ஸ் நோய் நோய் இருக்கு இல்லையா, அதை விட மோசமானது தூக்க வியாதி.
அது
அந்த தூக்க வியாதி மேலே வந்துடுது. இப்போ அதுக்கு ஒரு டோஸ் கொடுக்கணும். மேக்ஸிமம் டோஸ் கொடுத்தோன்னா அதனுடைய சைடு எஃபெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். வாந்தி உணர்வு, பல்லில் வந்து அந்த ஈறுகளில் வந்து கார்ப இது கருப்படுகிறது, கம்ஸ் ப்ளீடிங், இதெல்லாம் வந்தால் தான் அந்த ஃபிட்ஸ் குறையும். அந்த ஃபிட்ஸு குறைஞ்சி வச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்குது. இந்த கஷ்டத்தை அனுபவிக்காதுன்னு சொல்லிட்டு டோஸை குறைச்சா இந்த நோயுடைய தன்மை குறைய, மாத்திரை கொடுத்து நோய் உருவாக்கணும் இல்லையா, இந்த நோய் தன்மை குறைய பழைய நோய் வந்துடும்.
அது ஆ.
எந்த சமயத்திலுமே தீவிரமான நோய் எதுவோ அது மட்டும் நிற்கும், மற்ற நோய் அமுங்கி கிடக்கும்.
ம்.
மருந்துகள் கொடுக்கறது வந்து தீவிரமான நோயை கொடுக்குறது, ஏற்கனவே இருக்கிற நோயை விட தீவிரமான நோய். அதனால தான் நீங்கள் ஒரு தலைவலி போனாலும் அந்த தலைவலி குணமாக குணமாகணும்னு சொன்னால் அந்த தலைவலி குணமாகறதுக்கு முன்னாடி நான் வாக்கு நாக்கு கசப்பு, வாந்தி உணர்வு, அஜீரணம், இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் டிசீஸ் வந்துடும். இந்த டிசீஸ் வந்தோடனே இது அதை விட தீவிரமாக இருக்கிறதுனால அந்த நோய் அடங்கி கிடக்கும். இந்த மருந்தை நிறுத்த தலைவலி திருப்பி வந்துடும். இது ஆங்கில மருத்துவத்தினுடைய கோமாளித்தனம். அது ஒரு கோமாளி மருத்துவம், மக்கு மருத்துவம், மடத்தனமான மருத்துவம், மனித சமுதாயத்திற்கு லாயக்கு இல்லாத மருத்துவம் என்பதை நீங்க அறிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி பொதுமக்கள் அறிஞ்சிக்கிறதுக்காகத்தான் இந்த வகுப்பு. எனவே நீங்கள் இறைவனை நம்புங்கள். இறைவனுக்கு மேலாக ஒரு நம்பிக்கை இருக்குமானால் அது உங்களுடைய வாழ்க்கையை முடித்துவிடும். நீங்கள் இன்று உங்களுடைய இறைவனுக்கு மட்டுமே அஞ்சிக் கொள்ளுங்கள். இறைவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு தீமையும் யாரையும் அணுகாது என்பதை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இறைவன் ஒருவன் நமக்கு போதுமானவன் என்ற அந்த அடிப்படையை கொண்டு வாழ்ந்து வாருங்கள். இறைவன் கொடுத்தால் உங்களுடைய குழந்தையுடைய கண் சுகமாக வேண்டும். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அந்த குழந்தை குணமாக வேண்டும் என்று அதை நம்புங்கள். மனிதர்களிடம் கொண்டு செல்லாதீர்கள். அவர்கள் அழிக்க பிறந்தவர்களை தவிர படைப்பை அறிந்தவர்கள் இல்லை. எனவே உங்களுடைய இறைவன் கொடுத்த ஒரு எண்ணம், அழகான எண்ணம், இறை வாக்கு, சுகமாக வேண்டும் சுகமாக வேண்டும் என்ற ஒன்றை மட்டும் நம்புங்கள். அந்த நம்பிக்கைக்குரிய கூலி இதோ. இந்த குழந்தை இப்பொழுது மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னத்தோ அதோட அதிகமாக திறக்க ஆரம்பிச்சிருக்குது. எல்லா விதமான காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லை. இப்போ ஒழுங்கான தூக்கம் இருக்குது, குறையிறது கிடையாது, நல்லா பசிக்குது, ராத்திரியில் எந்திரிச்சு அழுகிற பேச்சு கிடையாது, மலச்சிக்கல் கிடையாது, இன்னும் பதட்டமும் பதற்றமும் இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் கிடையாது. மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கை கால்லாம் வீக்னஸ் வர ஆரம்பித்தது, அதுவும் சரியாக இருக்குது. எனவே குணப்படுத்த முடியாத நோய்கள் என்று ஒன்று இல்லை. நீங்கள் நம்புவீர்களானால் இறைவன் ஒருவன் நமக்கு போதுமானவன்.